இந்த கரூர் மாவட்டத்தில் ஒரு மந்திரி மந்திரின்னு ஒருத்தர் இருந்தார் இப்ப ஒரு மந்திரி இல்ல ஆனாலும் மந்திரி மாதிரி நான் யாருன்னு உங்களுக்கு சொல்லிதான் தெரியணுமா என்ன ஒரு க்ளூ ஒன்னு குடுக்கலாமா பாட்டிலுக்கு பத்து ரூபா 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 கரூர்ல ஒரு விழா ஒண்ணு நடத்தினாங்களே விழாவா முப்பெரும் விழா சாரிப்பா கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் அந்த விழாவில் சி எம் அவர்கள் இந்த மாஜி மந்திரியை பத்தி உச்சி மேல தூக்கி வச்சு மெச்சனதெல்லாம் ரொம்ப காதால கேட்டோம் இல்லையா இதே சிஎம் அவர்கள் இதே கரூருக்கு வந்தப்போ எதிர்கட்சியா இருந்தப்போ அந்த மாஜி மந்திரிய பத்தி என்னெல்லாம் சொன்னாரு என்னெல்லாம் கேட்டாரு ஐயா செக் நண்பர்களே இதெல்லாம் நீங்க பெருசா ரிசர்ச் பண்ண அவசியமே இல்ல யூடியூப் ஓபன் பண்ணி பாருங்க தெரிச்சிருவீங்க மிரண்டு